ஏங்க, 40 வயதை தாண்டினாலே நம்ம காலையில் எழும்பும்போது மூட்டுக்கு மூட்டு வலி வந்துடுங்க. அந்த மூட்டுகளை வந்து அசைச்சி கிசைச்சி அடுத்து வெளியில் வரும்போது தான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அதுவும் இந்த சன்லைட்டு கிடைக்கும்போது அதில் உள்ள விட்டமின் இது வாரனால நம்ம கொஞ்சம் பூஸ்ட் ஆகுவோங்க. அதை விட இந்த வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் இந்த முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முருங்கைக்கீரையை எடுத்து நம்ம சூப்பு போட்டு குடிக்கலாம். சின்ன குட்டி வெங்காயம், உள்ளி, சின்ன உள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கூட அரிஞ்சு போட்டு அதை வந்து ஃப்ரை கொஞ்சம் அப்படி வறுவல் போல் சாப்பிட்லாம். கொஞ்சம் தேங்காய் துருவலை போட்டு அப்படி நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, செலானியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாம் அந்த பல்வேறு சத்துக்கள் நம்ம உடம்புக்கு வந்து பூஸ்டாக தாரது இந்த அயன் மட்டும்தாங்க. 40 வயசை நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாதுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அயன் லேடியாகவும் அயன் பாயாகவும் மாறிடுவீங்க. என்ன இளமைக்கு திரும்புவாங்கன்னு சொல்ல வரேன். உங்கள் இளமை வந்து மீண்டும் வந்து புதுப்பிக்கப்படுங்க. அப்படி ஸ்லிம் ஆகி அப்படி சூப்பராக இருப்பீங்க. இந்த முருங்கை கம்பு போல் ஜங்குன்னு வந்து என்ன செய்வீங்க, ஓடலாம், பாடலாம், ஆடலாம், சாடலாம், எல்லா வேலையும் ஃப்ரீயாக செய்துடுவீங்க. அடுத்தவங்கள்ட்ட எதிர்பார்ப்பு இல்லாமல் கோலூன்றும் கிழடு கூட என்ன செய்யலாம், இதை சாப்பிட்டுட்டிங்கன்னா இந்த முருங்கை பூவெல்லாம்.